Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான evening snacks recipe தான் பார்க்க போகிறோம். ராகி பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகி பக்கோடா செய்ய 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து இது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க வரமிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்தா சரியாக இருக்கும். அடுத்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இந்த மாதிரி மசிச்சு விடும் பொழுது இந்த ஜீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் ஒன்றா சேரும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதே சமயத்தில் வெங்காயத்தில் இருக்க தண்ணியும் நல்லா விட்டு வரும். நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் நம்ம இதில் மாவு சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். மாவு சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை கூட நல்லா பெசரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த ராகி மாவு பிசைகிறப்ப வந்து வரமாவு இல்லாமல் பார்த்துக்கணும். வரமாவு இருந்துச்சு அப்படின்னா எண்ணெயில் சேர்க்கும்போது வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வரமாவு இல்லாமல் பிசைஞ்சாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் கடாயில் கடலெண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை இந்த மாதிரி உதுத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி உதுத்தி விடும் பொழுது பக்கடா நல்லா பொறு பொறுன்னு டேஸ்ட்டாக வரும். லைட்டாக பபுள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி விடும்பொழுது ஒன்றோட ஒன்று ஒட்டியிருந்தால் கூட நல்லா பிரிஞ்சு வந்துடும். திருப்பி விட்டு ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்கு.
இதே போல் மீதம் இருக்க மாவுலேயும் நம்ம பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு ராகி மாவில் களி, தோசை, ரொட்டி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. பக்கோடா மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். இதே போல் மீதம் இருக்க மாவுலேயும் நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், நான் பக்கோடா பொரித்து எடுத்துகிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அதே சமயத்தில் நல்லா கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு பாருங்கள். இது சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.